அவிநாசியில மொத்தம் 3 முறை பிரம்மாண்ட திருத்தேர்கள் செய்யப்பட்டிருக்குதுங்க. முதல்ல கிபி 18ஆம் நூற்றாண்டுல மைசூர் மன்னரான சாம்ராஜ் உடையார் தனக்கு சங்கர்ராஸ் உடையார் அப்படிங்கிற மகன் பிறந்தது நினைவா அவிநாசி கோயிலுக்கு மிகப்பெரிய தேர் செஞ்சு கொடுத்து சித்திரை பூர நட்சத்திரத்துல ஓட வச்சாருங்க. இந்த திருத்தேர் பல ஆண்டு காலம் நல்லபடியா ஓடிட்டு இருந்துச்சுங்க. ஒரு முறை என்ன ஆகுதுன்னா, சித்திரை திருவிழாவப்போ வடக்கு ரத வீதியில தேர் வடம் பிடிக்கும் போது நிலை தடுமாறி கீழே விழுந்து நொறுங்கிருச்சுங்க. அதுக்கப்புறம் பல வருஷமா தேர் இல்லாமையே சித்திரை தேர் திருவிழா நடந்துட்டு இருந்துச்சுங்க. ரெண்டாவதா அவிநாசி தேவஸ்தானத்தை சேர்ந்த கிருஷ்ணய்யர் அப்படிங்கிறவர் அவிநாசி கோயிலுக்கு புதுசா தேர் செய்யலாம்னு முயற்சி எடுத்து அதுக்கான பணிகளை தொடங்குறாருங்க. பணிகள் நடந்துட்டு இருந்த சமயத்துல எதிர்பாராத விதமா அவர் இறந்து போயிடுறாருங்க. பணிகளும் நின்னு போயிருதுங்க. அதுக்கப்புறம் ஊர் பெரியவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சென்னிமலைக்கு பக்கத்துல இருக்கிற வேட்டுப்பாளையம் பூசாரி கவுண்டரான வேளாள தம்பிரான போய் பாக்குறாங்க. அவரோட தலைமையில மீண்டும் புதிய தேர் செஞ்சு அவிநாசி சித்திரை தேர் திருவிழால ஓட வைக்கிறாங்க. இந்த தேர் பல ஆண்டு காலம் நல்லபடியா ஓடிட்டு இருந்துச்சுங்க. இந்த தேர் தான் 1990வது வருஷம் தீக்கிரையாயிருச்சுங்க. இதனால அவிநாசியில மிகப்பெரிய போராட்டம் வெடிக்குதுங்க. கௌமார மடாலயம் சிரவையாதீனம் தவ திரு சுந்தர சுவாமிகள் அவிநாசிக்கு வந்து எண்ணி ஒரே வருஷத்துல இதே மாதிரி ஒரு தேரை செஞ்சு கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்து போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தாருங்க. அவர் சொன்ன மாதிரியே ஒரே வருஷத்துல மிகப்பெரிய தேர் செஞ்சு கொடுத்து சித்திரை தேர் திருவிழால ஓட வச்சாருங்க. அந்த தேர் தாங்க இப்ப இருக்கிற இந்த பெரிய தேருங்க. சுமார் 400 டன் எடையும் 92 அடி உயரமும் கொண்டதுங்க. தமிழகத்தோட மூன்றாவது மிகப்பெரிய தேரா இருக்குதுங்க. சிரவையாதீனம் தவ திரு சுந்தரசுவாமிக்கு உதவியா இருந்தது கிருபானந்த வாரியார், நாச்சிமுத்து கவுண்டர், கந்தசாமி கவுண்டர், முருகநாதன் செட்டியார், ராமசாமி முதலியார்னு இந்த மாதிரி நிறைய பேர் சிரவையாதீனத்துக்கு உதவியா இருந்து அவிநாசியில இவ்வளவு பெரிய தேர் செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க. அவிநாசி தேர் திருப்பணிக்கு வசூலுக்கு போகும்போது எல்லாருமே பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறாங்க. பெரிய தேர் செஞ்சது போக எஞ்சி இருந்த பணத்துல கருணையாத்தாவுக்கும் புதிய தேர் செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க. அதனால தாங்க இப்போ அவிநாசியில 2 மிகப்பெரிய தேர் ஓடிட்டு இருக்குதுங்க.